பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும்
வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆடு, சிந்து கவிகள் குயில்கள் பாடு, ஒரு ராகம் ஒரு தாழும் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஏன்டா கத்துற? வாய்க்காலையும் வயல் காட்டையும் படைத்தாள் எனக்கென கிராம தேவதை. தெம்மாங்கையும் தெருக்கூத்தையும் நினைத்தாள் இனித்திடும் வாழும் நாள் வரை. குழந்தைகள் போலே குமரியும் ஆடு மந்த மாருதம் வீசுதி, மலைய மாருதம் பாடுதி,
ஓஹோ, பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் பூவாசம்.
ஊரெங்கும் வீசும். நான் தூங்கியே நாளானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கிய நாளானதே.
நாளானது அதிலே எனக்கு ஒரு தாகம் வந்தது.
பால்மேடையும் நூலானது, அது ஏன் எனக்கு ஒரு மோகம் வந்தது. மனதினில் கூடி நினைவுகள் ஓடி மன்னன் யாரென தேடுதோ, உன்னை பார்த்ததும் கூடுதோ. பூ பூக்கும் மாசம் தை மாசம், ஊரெங்கும் வீசும் பூவாசம். சின்ன கிளிகள் பறந்து ஆடு,
வண்ண குயில்கள் கவிகள் பாட,
சின்ன கிளிகள் பறந்து ஆடு,
வண்ண குயில்கள் கவிகள் பாட,
ஒரு ராகம் ஒன்று சேரும் நேரம் இந்நேரம்.
ஒரு தாளம்
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
பூ பூக்கும் மாசம் தை மாசம்.
ஊரெங்கும் வீசும் பூவாசம்.
அம்மா வணக்கம்.
இவரங்கு மேடையிலே
பில் பண்ணாத, பில் பண்ணாத.
இவரங்க மேடையிலே அருமை வீசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணா கருப்பசாமி அவர்களுக்கு பொன்னாடை விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். இவரங்க மேடையிலே மிருதங்கம் வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்களது திண்டுக்கலைச் சேர்ந்த RMS மணி இந்த பக்கமெல்லாம் இவரங்க மேடையிலே பல வாத்தியம் இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை மாமா வேல்முருகன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். இவரங்க மேடையிலே தாளம் இசைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் பரத்குமார் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். இவரங்க மேடையிலே வள்ளி நாயகியாக தாங்கள் முன்னால் தோன்றி நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை அம்மா டி சசிகலா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். இவரங்க மேடையிலே டான்சராக நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரி ஆர் செல்வி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்துகின்றார்கள். எங்களுக்கெல்லாம் ஒளி பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமை அண்ணா தங்கபாண்டி கண்டில் போட்டாங்களா? இவரங்க மேடையிலே ஒளி அண்ட் ஒளி உரிமையாளர் அப்படியா போமனே.
இங்கு பப்புனா நடிக்கும் மனவை சேர்ந்த ரத்னம் அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை போத்தப்படுகிறது. இங்கு அருமையான ஒளி ஒளி அமைத்து கொடுத்த ஆனந்த் அவர்களுக்கு ஊர் சார்பாக பொன்னாடை போத்தப்படுகிறது.
அடுத்து யூடியூப் சேனல்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தி விழா கமிட்டி ஒரு சில ஊரில் போனீங்கன்னா மாலை போடுவாங்க. மாலை போட்டோம்னா 5 நிமிஷத்தில் வாடி போயிடும். ஆனால் இந்த கைத்தறி ஆடையை மறக்க முடியாது.
எப்ப பார்த்தாலும் இந்த ஊரை தான் சொல்லும்.
இல்லை இல்லை, குளிக்கிறப்ப இடுப்பில் கட்டிட்டு குளிப்பேன்.
ஆ ஏய் பின்ன எல்லா பேரு.
இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி கட்டிட்டு குளிக்கலையான்னு நினைக்கக்கூடாது. பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளருக்கும், ஏன்னா இடுப்பில் கட்டி குளிக்கிறப்பெல்லாம் அந்த ஊர் யாவும் வரும்.
ஆமாம்மா, நன்றி நன்றி.
அதற்காக எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம் பல.
பொன்னாடி பொருத்திய கிராமத்தார்களுக்கும் விழா கமிட்டியார்களுக்கும் மனமார்ந்த நன்றி, இதயம் கனிந்த வணக்கம். அடடா, இடத்துக்கு வந்துட்டான். இடத்துக்கு வந்துட்டோண்டி.
இடத்துக்கு வந்துட்டோமா?
இடத்துக்கு எப்போ வந்தான்? இடத்துக்கு வந்து எவ்வளவோ நாளாகுது.
எவ்வளவோ நாளாகுது.
வந்த இடத்த காப்பாற்றுற தான் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
சிரமம்.
எனக்கு இந்த இடத்த பார்த்தவனே ஆடணும் போல இருக்கு, பாடணும் போல இருக்கு.
ஆ ஐயோ
அப்படியே ஓடி போய் ஒரு சுத்து சுத்து வரலாமான்னு ஆர்வமா இருக்கு. ஏண்டி
ஏம்மா
அம்மா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குதுமா.
உனக்கு எப்படி இருக்கு? சரி ஏண்டி எங்க ரெண்டு பேத்துக்கு இருக்க மாதிரி மனசு உனக்கு இருக்கா?
உங்களுக்கு இருக்கிற மாதிரி என் மனசு எனக்கு இருந்துச்சுன்னா நேராக போய் குளிச்சுட்டு வந்துடுவேன்.
விளக்க மரம் காணோம்.
குளிச்ச மாதிரி தான் இருக்குது இப்போ.
ஏன் அவ்வளோ வழுக்காவா இருக்கு? சரி, அப்பா வந்து 4 செவத்துக்குள்ளேயே அடைச்சி வச்சிருந்தாரு.
ஆமாம்மா, நம்மளெல்லாம் திறந்து விட்டுட்டாரு.
இப்போ நம்ம எல்லாம் திறந்து விட்டாங்க. திறந்து விட்டாலும் நம்மளால இப்போ முடியலையே.
நம்மளையெல்லாம் காட்டுக்கிட்டே போக சொன்னார்.
ஏய் உன்னைய சொல்லியிருப்பாரு, அப்படி காட்டுக்கு போக சொன்னாரு.
சொல்ல காட்டுக்கே போக சொன்னாருமா. ஆமாம் ஆமாம், காட்டுக்கு காவலுக்கு போக சொன்னார்.
ஆமா, அதனால நம்ம இடத்துக்கு வந்துட்டோம்.
ஆமாம், நல்லா இருக்காது.
வந்தவொடனே காவலை பார்த்தா நல்லா இருக்காது. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்ச நேரம் நம்ம மனசுல உள்ளதெல்லாம் வெளியே சொல்லிவிட்டு, ஆமா ஆடி பாடி பாவரணுக்கிட்டு என்ன அதெல்லாம் சொல்லிட்டு அதுக்கு பிற்பாடு தான் சொல்லவா என் மனசுல சொல்லவா?
ஆடி பாடி வெளியே சொல்லி. ஆமாம், ஆஹா ஆஹா, போலாமா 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 போலாமா.
பச்சை கிழி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பச்சை கிழி முத்துச்சரம் முல்லை கொடியாரோ, பாவை என்னும் தேரில் வரும் தெய்வ மகளோ.
கிளி முத்துச்சரம் முல்லை கொடி ஆறு அவை என்னும் பேரில் வரும் தேவன் மகள் நீயோ.
பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல் குணம் யாரோ, மன்னன் எனும் தேரில் வரும் தேவன் மகளோ. பொன்னின் நிறம் பிள்ளை மனம் வள்ளல்
மனம்
குணம் யாரோ
குணம் யார், பாவை என்னும் தேரில் வரும் தேவன் மகள்.
தேவன் மகள் நீயோ.
தத்தை போல தாவி செல்லும் பாவை போதும் என்று மெத்தை போல பூவை தூவும் வாடை காற்றும் உண்டு.
பச்சை போல தாவி கொண்டு தாவி தேழும் என்று ஜெய் போல போடும் நெஞ்ச வாழும் நெஞ்ச கண்டு
முள்ளில்லாத தாழை போல பாவை மீனி இங்கு இந்த கோலம் கண்ணில் காண நானும் நீயும் பங்கு. கண்ணில் ஆடும் மாங்கழி
கையில் ஆடுமோ
கண்ணில் ஆடும் மாங்கழி ஆடுமோ, தானே வரும் வேளை வரும் ஏது அவசரமோ.
கையில் ஆடுமோ
பச்சை கிளி முத்துச்சரம்.
முத்துச்சரம் வள்ளல் குணம் யாரோ.
பாவை என்னும் தேரில் வரும் தேவ மகள்யோ. அடியே, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்குறேன்.
என்னம்மா?
அப்பா நம்மளை காட்டுக்குள்ளே போக சொன்னார்ல, அங்கே புலி இருக்குமோ, சிங்கம் இருக்குமோ, கரடி இருக்குமோ, அது இருக்குமோ, இது இருக்குமோ, அது இருக்குமோ அப்படின்னு நான் பயந்து போறேன்.
ஆமா,
நீ பயந்துக்கா?
எனக்கும் தாம்மா பயமா எனக்கு பயமா வருதுமா.
என்ன பயம்? என்ன பயலாம் வர்றாங்களா?
இல்லைம்மா, கரடி, சிங்கம், யானை, புலி, சிறுத்தை இதெல்லாம் நிறைய மிருகங்கள் இருக்கு.
எத்தனை பயம்? இதெல்லாம் நிறைய மிருகங்கள் இருக்கு. ஏய், நம்மளை பார்த்தா நீ மிருகம் பயப்படான், நம்ம எதுக்கு மிருகத்துக்கு பயப்படுறோம்?
அவன்
எதுக்கு பயந்தோ எதுக்கு போய் பயப்பட போகிறோம்?
ஐயோ எதுக்குமே
நம்ம வாழ்க்கையில் பயங்கிற வார்த்தையே கிடையாது.
கிடையாது.
ஆனால் பொம்பளை பிறந்தா யாராவது ஒருத்தருக்கு பயந்து தானே ஆகணும். நீ பொம்பளை தானே, அவள் பாரு எவ்வளோ அடக்க ஒடுக்கமாக இருக்கிற, நீ ஏன் இப்படி இப்படி திரிகிற?
கண்டிப்பாக பயந்து. ஆனா ஆமாம், நல்லா இருக்கா?
என்ன இருக்கு? ஏன் இப்படி இருக்கிற?
நல்லா இருக்காம்மா
அசிங்கமாக இருக்குங்கிற. நல்லா இருக்காமல்ல, என்ன நல்லா இருக்கு? சரி, உனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன்.
எனக்கு.
ஆமாம்.
அப்படின்னா
அப்படின்னா
அந்த மைசெட்டுக்கார கல்யாணம் முடிச்சு
ஏன் ஏண்டி அவர் நல்லா பரவாயில்ல, எவ்வளோ நல்லா இது பண்ணியிருக்காரு.
இல்லை ஏகப்பட்ட வேற வரிசையாக குத்தி வச்சிருக்காரா?
ஏய், அவர் நல்ல மனுஷன், அவரை கெடுக்கணும்னு நினைக்காத.
ஐயோ, எனக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளை அப்படின்னா அந்த கூட்டத்தில் யாரு அந்த பச்சை துண்டு போட்டு கால் நீட்டி உட்காந்துருக்காரு பாரு.
உனக்கு ஏற்ற மாதிரி மாப்பிள்ளைய வாரு. ஆ, யாரு? சரி, எது எப்படியோடி உனக்கும் இந்த நான் பார்த்துருக்க மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணி வச்சிருந்துருக்கேன்னு வச்சுக்க, இந்த ஊரு ஜனமே வந்து உங்க முகரையில் சீ ஆறாவது எடுத்து பொட்டு வைக்கண்டி.
வச்சோம்னா ஐயா என்ன காரி துப்புவாங்களா? ஓஹோ, ஆமாம்மா.
எவ்வளவு அழகா இருக்காங்க, என்ன பொறுத்தா. எப்படி தெரியுமா கல்யாணம் பண்ணிக்க போறேன்?
எப்படி?
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கருடன் பாசம் வச்ச ராஜாத்தி.
பவனி வரும் மீனாட்சி பாசவச்ச ராசாத்தி.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கருடன் பாசம் வச்ச ராஜாத்தி.
பவனி வரும் மீனாட்சி ஏ பாசவச்ச ராசாத்தி.
ஊர் ஓரம் ஊருக்குள்ளே
ஏ ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே
ஊருக்குள்ளே
அவ வாராடி தீருக்குள்ளே ஓமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியர் சொக்கருடன் பாசம் வச்ச ராஜாத்தி.
ஏ தெருக்குள்ளே தெருக்குள்ளே ஏ பவனி வரும் மீனாட்சி ஏ வாசவச்ச ராசாத்தி.
வீராதி வீரமுள்ள ராஜாதி ராஜனுக்கு பூமாலை போடும் ஒரு திருநாள், ஒரு பூந்தீர பூட்டி வரும் திருநாள்.
வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போட வந்த ஒரு நாள், நல்ல பூந்தேறு பூட்டி வரும் பெருநாள்.
மாறாது அன்பு வச்ச மகராசி, மறையாது என்னோட மீனாட்சி. ஊரோடும் தேரோடும் உறவாடும் ஒரு மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
ஏ பவனி வரும் பாண்டியர் பெற்றெடுத்த பாசமுள்ள ராசாத்தி.
பவனி வரும் மீன் பாண்டியர் சுக்கருடன்
ஊர்கோல ஊருக்குள்ளே அவ வாராள தெருக்குள்ளே பூமாலை தோள் மீது போட.
போடாத வீசபத போட்டாரு சுந்தரரு மீனாட்சி.
மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு.
பல மேடான பாறையெல்லாம் கடந்தாரு. போடா
கூடாத வேடமத போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு.
பல மேடான பாறையெல்லாம் கடந்தாரு. நரி போரு மல்லு கட்ட துணிஞ்சாரு. எங்க மகராசி கண்ண கண்டு பணிஞ்சாரு.
மறுப்பு
ஆளின வேலின வெடிப்பானாரு, நினைச்சத முடிப்பாம்பாரு, துடிக்கிற மனுஷன் யாரு?
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி பாண்டியர் சொக்கருடன் பாசம் வச்ச ராஜாத்தி.
பவனி வரும் மீனாட்சி ஏ வாசவச்ச ராசாத்தி.
ஊர் ஓரம் ஒரு குழி
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே
அவகாராடி திருக்குழி ஓமால தோள் மீது போட பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
தெருக்குள்ளே தெருக்குள்ளே பவனி வரும் மீனாட்சி
பாண்டியர் சொக்கருடன் பாசம் வச்ச ராஜா.
ராசாத்தி.
உங்க மேல கோபமா இருக்கேன்.
ஏமா?
நீங்க எல்லாம் கனவு கண்டீங்க, 400 கனவு நான் கண்டேன்.
ஆமா.
அதை கேட்டீங்களா?
ஏமா 400 கனவா?
400 கனவு இல்லையா?
ஒரே மனுஷி ஒரே ராத்திரில 400 கனவு காண முடியுமா? நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல யாரு தெரியுமா வந்தா?
யாருமா?
என்னை கடிக்க போறவர் வந்தாருடி.
இல்ல யாருமா அது?
ஏய், என்னை கட்டிக்க போறவர் வந்தார்.
கட்டிக்க போறவ?
அவருக்கு கண்ணு நல்லா இருக்குமா, காது நல்லா இருக்குமா, மூக்கு நல்லா இருக்குமா, வாய் நல்லா இருக்குமா, கையை நல்லா இருக்குமா, கால் நல்லா இருக்குமா, நல்லா இருக்குமா மனசு அப்படின்னு முழுசு முழுசு பார்த்தேன்.
ஆஹா, எல்லாமே இருக்குமா?
கனவு ஒரே இருட்டா இருந்துச்சா, ஒண்ணுமே தெரியல.
ஆஹா, ஆ, ஏமா?
அந்த இருட்டுக்குள்ளையும் பாரு, ஒன்னே ஒன்று மட்டும் பளிச்சுன்னு தெரிஞ்சு.
ஆ, ஒன்று இருட்டுக்குள்ளே.
வந்தவர் சும்மா வரலடி, கையில புடிச்சுக்கிட்டே வந்தார்.
ஆ, ஐயோ, ஏமா என்னதம்மா?
என்னது? ஏன் உனக்கு தெரியலையா?
இல்லை கையில் பிடிச்சிட்டே வந்தாரு,
ஏன்னா கீழே விட்டா கீழே விழுந்துரும்.
அடைச்சே, நான் கையில விழுந்துருமா?
கீழே விழுந்துருமா?
என்ன ஒட்டவா வச்சிருக்கு?
ஓட்ட.
சரி இருக்கட்டும், நான் மாப்பிள்ளைக்கே அடையாளம் சொல்றேன்.
ஆ, அடையாளம் சொல்லுங்கம்மா.
மாப்பிள்ளை பட்டை அடிச்சிருந்தாரு.
ஏம்மா பட்டையெல்லாம் இப்போ விற்கிறது இல்லையே? ஆ, நீங்கள் எதை கேட்கிறீங்க?
ஏய், நீ எதை சொல்ற? அவர் நெத்தியில பசுபதி பாசங்கிற பட்டை அடிச்சிருந்தாரு.
ஓ, நெத்தியில் படுற
கீழே பார்க்குற ஒரே ஒரு கொட்டை.
அவர். ஏம்மா எனக்கு என்னம்மா அதிசயமாக இருக்குதும்மா.
ஏண்டி என்னடி நீ சொல்றத கேட்டா எனக்கே பயமா இருக்கு.
எல்லா பேத்துக்கும் ரெண்டு இருக்கு.
என்னடி?
இல்லை, எல்லா பேத்துக்கும் ரெண்டு இருக்கு, அவருக்கு ஒரே ஒரு கொட்டை தான்.
ஏய், நீ எந்த கொட்டையை சொல்ற?
நீங்கள் எந்த கொட்டையை சொல்கிறீங்க?
நான் கழுத்துல ஓடுறதா ருத்ராட்ச கொட்டையை சொல்றேன்.
நான்
ருத்ராஜ கோட்டையை எடுத்தா ரொம்ப நாள் ஆச்சு.
ஏம்மா முத்ரா ரெண்டு.
உத்ராட்ச கோட்டை சரி இருக்கட்டும். ரெண்டு காலுக்கு இடையில வாரு, ரெண்டு காலுக்கு இடையில வாரு.
எங்கம்மா?
ஏய் சீ, உடனே பார்க்க சொன்னேன்.
ஆ,
அவருக்கு ரெண்டு காலுக்கு இடையில ஒரு மயில்.
ஏம்மா சர்க்கஸ்காரரா?
இல்லடி, அதுக்கு கீழே ஒரு பாம்பு படம் எடுத்துருந்துச்சு.
ஐயோ,
பக்கத்துல ஒரு குஞ்சு.
ஏம்மா ஒரு குச்சி தான் இருந்துச்சா? ஆ,
ஏய், இதெல்லாம் வசதி கண்டுபிடிச்சியா? நீ போய் எண்ணிட்டு வா, எத்தனை குஞ்சு இருக்குன்னு.
ஓ,
சரி, என்னத்தை கண்டை பிடிச்சிக்க, காலையை பிடிச்சிக்க?
நாங்க கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம கறிக்கடை முருகன் தானே.
ஐயோ, டீ கடை முருகன் இப்போ கறிக்கடை முருகனா மாறிட்டாரு. ஐயோ, என் கடவுளை வந்தது யாரு தெரியுமா?
யாருமா?
நம்மளுடைய குலக்கடவுள் யாருடி?
நம்ம நம்ம குழாய் கடவுள், நம்ம குழாய், நம்ம குடக்கடவுள் வந்து முருகப்பெருமான்மா.
குழாய் கடவுளா? அவர் தாண்டி என் கனவுல வந்தார்.
அவரு தான் வந்தாரா?
வந்தவர் என்ன தெரியுமா சொன்னார்?
என்ன சொன்னாரு?
என்னென்னமோ சொன்னார். இந்த சொல்லிடுறேன் இரு.
என்னம்மா சொன்ன? ஆமா சொல்லுங்க.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நீரும், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நாம்
ஓஹோ, நாம் ஒருவர் என்பது உண்மை,
நாம் ஒருவர் என்பதே உண்மை.
ஒருவர் என்பது உண்மை, இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமணமால், உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நீரும், உலகம் நமக்கு இனி ஆனந்த கோலம், இருவர் என்பது இல்லை இனி
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
நாம் ஒருவர் என்பதே
நாம் ஒருவர் என்பது உண்மை, இருவர் என்பது இல்லை இனி நாம் ஒருவர் என்பது
என்பது இல்லை இனி நான் ஒருவர் உண்மை.
பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம். பாதி கனவில்
மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம்.
ஆமா, பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம்.
பாதி கண்களில் கூந்தலை
பாதி பாதியாய் இருவர் மாறி பழகும் வித்தையை பழகிய இன்பம்.
என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மையா.
இருவர் என்பதே இல்லை, இனி நான் ஒருவர் என்பதே உண்மை.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை. உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம்.
இருவர் என்பதே இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இல்லை, இனி நான் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பதே இல்லை, இனி நான் ஒருவர் என்பதே உண்மை.
கொலையா தூத்தியா ஆடை இதுவின நிலவினை இடுக்கும் ஆனந்த மயக்கம். அம்மா குளிரின ஒன்றினை ஒன்று அணைப்பது வழக்கம். ஆடை இதுவின நிலவினை இடுக்கும் ஆனந்த மயக்கம். அம்மா குளிரின ஒன்றினை ஒன்று
அம்மா குளிரென ஒன்றினை ஒன்று அணைப்பது வழக்கம்.
காலை நேரத்தில் காரியங்கள் பார்த்து கழிப்பது என்பது கவிஞரின் வழக்கம்.
கவிஞர் சொன்னதே கொஞ்சம் இனி நான் காண போவதே மஞ்சம்.
கவிஞர் சொன்னது
கவிஞர் சொன்னதே கொஞ்சம் இனி நாம் காண போவதே மஞ்சம்.
இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை.
இது
உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம்.
உறவுக்கும் உலக நமக்கு இருவர் என்பதே இல்லை, இனி நான் ஒருவர் என்பதே உண்மை.
நாம் ஒருவர் என்பதே உண்மை.
இருவர் என்பதே இல்லை, இனி நான் ஒருவர் என்பதே உண்மை.
ஆஹா ஓஹோ பீஸ் போச்சு. சரி, அப்பா என்ன சொன்னாரு?
போச்சு. அப்ப என்ன சொன்னாரு?
காவல்ல கண்ணுங்கருத்தமா இருக்க சொன்னாரு.
ஆமாமா ஆமாமா.
நம்ம எல்லாரும் விளையாடுற மாதிரி இருந்துட்டோம். ஒரே வரட்டு பறவை விரட்டுவா. பறவை போனா பாப்பா, இல்லாட்டி நம்ம போயிடுவா. விரட்டு போனா ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ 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 ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ ஆலோலம் சோ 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 சோ. கூடமென்று பறவைகள் கூச்சமின்றி வந்தீர்களே, கூடமென்று பறவைகள் கூச்சமின்றி வந்தீர்களே. ஆலவட்டம் போடாமலே ஆலவட்டம் போடாமல் அகண்டு தெரிந்து போடுங்கள். சோ ஆலோலம் சோ ஆலோலம் ஆலோலம் சோ ஆலோலம் சோ சோ. மொள்ள மாதிரி பறவை, முடுசபைக்கு பறவை, மோசமான பறவை, மான கட்ட பறவை, அறிவு கட்ட பறவை.
ஏம்மா போக மாட்டேன் பரவாயில்ல. ஐயோ ஏம்மா என்ன?
இவளை சிரமப்பட்டு வர ட்ரெயின்ல ஏன் ஒரு பறவை கூட போகல?
ஆமா எல்லாமே
அடியே, நம்ம எல்லாரும் ஒரே இடத்துல இருந்து வரட்டும், பறவை போகாது.
போகாதுமா.
ஆளுக்கு ஒரு பக்கமாக தனித்தனியாக புரிஞ்சிருவோம்.
ஆமா ஐயா ஆமாம்மா.
இனிமேல் ஓ முகத்தில் நான் முழிக்கலை, என் முகத்தில் நீ முழிக்காத. நான் பறவை மேல இருந்து காவலை பார்க்குறேன்.
நாங்க நான் உங்க ரெண்டு பேத்தையும் அப்படியேப்பா வாய் வந்தாங்கண்ணா
இந்த பிள்ளை எனக்கு கீழே நின்று பார்ப்பா, நீ எங்கள் ரெண்டு பேத்துக்கும் கீழே நின்று பாரு. ஆனால் வாயை மட்டும் திறக்காம பாரு. யாராவது பெரியவர்கள் மதிப்புக்குரியவர்கள் இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா உடனே எங்கிறது சொல்லணும்.
வந்தாங்கண்ணா என்னம்மா
இடத்த பார்த்துக்கிறியா?
அப்படியே ஆகட்டும்.
என் மணி தவறாது.
எப்படி தவறாது இடரேது மனுகாது, படித்தவராது இடரேது மனுகாது, முன்னின்று வழி காட்டும் முகுந்த நல்வரம் தந்தள்ளி போ.
கொடுத்தா அது வரம்தான் கந்தல் இப்போ.
முன்னின்று வழி காட்டும் முகுந்த நல்வரம் தந்தல் போதே, அன்பர் மனம் கோவில் கொண்ட அமர் குணனே அறிவோம் நாரணனே திதியின் காரணனே.
அறிவோம் நாரணனே இடரில் தாரணே,
அன்பர் மனம் கோவில் கொண்ட அமர் குணனே,
அன்பர் மனம் கோவில் கொண்ட அவன் குகனே.
வேதன் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றார். வேதன் படைக்கவும் விமலன் அளிக்கவும் ஆதிநாராயணனே அனைத்தும் நீ காக்கின்றார். திதிகள் செய்வோர்க்கும் தினப்படி அளக்கின்றார்.
நிச்சயம் செய்வோர்க்கும் நிகழ்ந்தரில் வளர்க்கின்றார்.
திதிகள் செய்வோர்க்கும் தினப்படி அளக்கின்றாய். ஓதும் நீதானே எந்த உலகினிலே பல வடிவினிலே திகழ்ந்தாய் அறிவோம் நமோ நாராயணா.
நாராயணா
உலகினிலே பல வடிவினிலே திகழ்ந்தாய் அறிவோம் நமோ ஸ்ரீமல் நாராயணா நாராயணா.
நாராயணா.
நாராயணா
நாராயணா.
நாராயணா நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணா. தன்னையே தானர்ந்த பேர் அறிகிற பிரபே உன்னையே வெற்றியுடன் வீட்டிற்கு பண்பறிந்த என்னையே எப்பொழுதும் நன்மையிலே நாட்டிடுவா இன்னதில்லாது எவ்வொரு எய்தலவா என்ற ஏக பரம்பொருளை என் இதயத்தில் உள்ள வைத்து கழகத்தின் மூலம் உலகத்தின் நலனுக்கானும் காரண காரியார்த்தன் கானப்பிரியன் நாரதன் என்ற நாமப்பட்ட யாமோ நியமப்படி காலை கடமுடித்து கதிர்வனை தரிசித்து முறைப்படி முதலிலே கைலாயம் சென்றே சங்கரன் நிறையோன் சம்பு சதாசிவன் பேடாடி புங்கர மனித மூர்த்தி புராந்தகன் பூதநாதன் கங்கைமணியன் கங்காளன் கண்டிக்கையும் கன்னிச்சுடி மங்கையோர் பாகிமுன்னே மகேஸ்வரன் வாம தேவன் என்ற திருநாமங்களை பெற்ற சாட்சா சிவபெருமானை கண்டு வணங்கினாலும் வைகுண்டத்திலே பாட்ட நாராயணன் பாட்டு லட்சுமியை சந்தித்து அன்னவரின் மங்கள ஆசீர்வாதம் பெற்று பிரம்மலோகம் சென்றேன். பிரம்மலோகத்திலே பிரம்மன் மேதினி படைத்தோன் பிதா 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 விதாதா வாடகன் வளரொடிதல் மண் புதுத்தந்த வேதன் இரணியன் கருப்பன் இனியமா நிந்திவந்தன் குறவனதியம் ஒருத்தலன் கொடியினன் அன்னபுரிதன சிறப்பு பெயர் பெற்றவரும் என் மூன்றாம் பிரிவினை தந்தமைக்க பிரம்மதேவனை கண்டு வணங்கி வந்தேன். நாட்டின் நன்மார்க்கத்திற்கு பாடுபடும் சன்மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நான் இந்த பிறவிக்கு முன் இரண்டு பிறவிகள் அடித்ததிலே முதல் பிறவி உபபர் கணன் என்னும் கந்தர்வனாகவும், அடுத்து உலகத்திலே காமாக்கிய மன்றத்தில் துருமிழன் கலாவதியின் வண்ணாத்தி மகனாக பிறந்து அங்கே சாதுர் மாசிக்கள் வந்து சன்னாச்சிக்கலாம் பணிவிடை செய்து அவர்கள் மூலம் பாகவத தர்ம உபதேசம் பெற்று என் தாயின் மரணத்திற்கு பின்னே நட்டவத்தை நாடி வனம் சென்றேன்.